தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா நல்லா இருக்காரு, கலத்திர குருவா இருக்கார். ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவரை கலஸ்திர குரு அப்படிம்பாங்க. பொதுவாகவே குரு ஏழுல வந்து உட்கார்றாரு அப்படின்னா பாவத்துல குரு பகவான் வந்து உட்கார்றதுனால என்ன பண்ணுவார் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க ஜென்னா இருந்தாலும் சரி, இல்லை லேடியா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் உங்க ஸ்பௌஸ் பார்ட்னர் இதெல்லாம் வந்து பாருங்க, குரு பகவான் வந்து ஏழாம் பாவத்துல உட்காரும் போது ஓவர் கம் ஆகும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அப்படின்னாலே அதாவது
இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க.
பாவம்
அதாவது கலத்திரஸ்தானத்துல இருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்தை பார்க்கிறார். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். தனுசு. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா guru perchi பலன்கள் தாங்க வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா நல்லா இருக்காரு, கலத்திர குருவா இருக்கார். ஏழாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவரை கலஸ்திர குரு அப்படிம்பாங்க. பொதுவாகவே குரு ஏழுல வந்து உட்கார்றாரு அப்படின்னாலே தனுசு நீங்கள் ஆல்ரெடி குருனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான், ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் வந்து உட்காரும் போது என்ன ஆகும் அப்படின்னா எல்லா நல்லதையும் குரு பகவான் செஞ்சிடுவார். அவரோட ஒரு வீடு இல்லைங்களா, அதாவது அவரோட ஆசி பெற்ற ஒரு ராசி அப்படின்றதால நிறைய நல்லது செஞ்சுட்டு வர, அதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். என்ன தனுசு ராசி அன்பர்கள் இப்போ அர்த்தாஷ்டம சனி நினைச்சு பயந்துட்டு இருக்கீங்க, பெருசாக கவலைப்படாதீங்க. குரு நிறைய நல்லது செஞ்சிடுவார். இப்போ ஏழாம் பாவத்துல குரு பகவான் வந்து உட்கார்றதுனால என்ன பண்ணுவார் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க ஜென்னா இருந்தாலும் சரி, இல்லை லேடியா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் உங்க ஸ்பௌஸ் பார்ட்னர், அதாவது உங்களுக்கும் உங்க ஒய்ஃபு இல்லை உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்குமான ஒரு மனமுட்டம் அப்படின்றத சாலிடாக நல்லிஃபை பண்ணிடுவாருங்க. பொதுவாகவே குரு பகவான் வந்து பாருங்க, கணவன் மனைவி உறவு முறை எவ்வளோ இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டுவார். கடைசி வந்து பாருங்க பிரிய உடைமையாவது பார்த்துருவார். இது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் செய்வார். கணவன் மனைவிக்குள்ள இருக்க ஒரு அந்யோன்யமின்மை, மனமுட்டம், மன கஷ்டம், மன சஞ்சலம், ரெண்டு பேருக்கும் பெருசாக ஒத்து வரலைங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை, ஒரே வீட்லேயே இருக்கோம் பேசிக்கவே மாட்டேன்றோம், ஒரே வீட்லேயே இருக்கோம் பார்த்துக்கவே மாட்டேன்றோம். எனக்கு ஏதாவது வேணும்னா கூட என் குழந்தை தான் வந்து பாருங்க அவங்க அப்பா கிட்ட கேட்டு சொல்லும். இந்த மாதிரி எத்தனை ஜாதகம் வந்து சொல்றாங்க, எத்தனை கிளைண்ட்ஸ் வந்து ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்றாங்க, ஒரே வீட்டில் இருக்கோங்க, என் ஒய்ஃப் கிட்ட நான் பேசுறதே இல்லைங்க, ஏதாவதுன்னா அவங்க சீட் எழுதி வைப்பாங்க, நான் அதுக்கான வந்து காசு கொடுப்பேங்க இப்படின்னு சொல்ற ஹஸ்பண்டையும் நாங்கள் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து பாருங்க குரு பகவான் வந்து ஏழாம் பாவத்தில் உட்காரும்போது ஓவர் கம் ஆகும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க.
பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட ரிலேஷன்ஷிப்பையும் குறிக்குது. அப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு அப்படின்றதும் காணாமல் போகும். பொதுவாக ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம் அப்படின்னா பார்ட்னர்ஸ்குள்ள ஒரு நல்ல இணக்கம் அப்படின்றது வேணுங்க. இல்லைன்னா என்ன ஆகும், அந்த தொழிலில் பெருசாக வந்து ஒரு முன்னேற்றம் மேன்மைன்றது கிடைக்காது. எப்படி கொண்டு வர முடியும்? கொண்டு வர முடியாது இல்லைங்களா? ஆக ஒரு இணக்கம், நல் இணக்கம் அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்துவார். ஆக தொழில் வந்து பாருங்க மேலே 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 உயர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு, கவலைப்பட வேண்டாம். அடுத்து குருனோட பார்வை ஒன்னாம் பாவம் சுயஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி தனுசு வந்து பாருங்க ரொம்ப பர்ஃபெக்ஷனான பர்சனாலிட்டிஸ், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கவங்க, 4 பேருக்கு நல்லது செய்யக்கூடியவங்க. கேட்டு தான் நான் நல்லது செய்யணுமா அப்படிலாம் கிடையாது. எதிர்பார்க்காம 4 பேருக்கு நல்லது செய்யக்கூடியவங்க, அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, புத்திமதி சொல்லக்கூடியவங்க, நல்ல ஆசானா இருக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். 12 ராசிகள்ல அதிகப்படியான இறை நாட்டம், இறை ஆற்றலை உணரணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் தனுசு தான். இறை வழிபாட்டில் அதீதமான ஒரு ஈடுபாடு எல்லாமே தனுசுக்கு உண்டு. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் இன்னும் வந்து சுயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் அந்த என்ன உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நல்ல குணங்களும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற டெண்டன்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் தான், நம்ம பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க 7ஆம் பாவம், அதாவது கலத்திரஸ்தானத்துல இருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பாவத்தை பார்க்குறார். 3ஆம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். தனுசு உங்களுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்றது வரும். அதே மாதிரி தம்பி தங்கச்சி, தம்பி எந்த ஒரு சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அங்காளி பையன், பங்காளி பையன், இல்லை அண்ணன் அண்ணன் நம்ம கூட பாசமாக இருக்கவங்க, அந்த மாதிரி நம்ம தம்பி தம்பி நினைக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் தம்பி ஸ்தானத்தில் இருக்கவங்களோட ஒரு ஆதரவு, ஒரு சப்போர்ட்டு, அது வந்து ஃபிசிக்கலி, மென்டலி, மாரலி, எக்கனாமிக்கலி இந்த மாதிரி சப்போர்ட் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. அதுக்கப்புறம் களத்திர குருவாக இருந்து ஒரு 11ஆம் பாவத்தை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால சனி பகவானை அர்த்தாஷ்டம சனியா இருந்து 10ஆம் பாவத்தை பார்ப்பார், அதாவது தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அவர் தொழிலை கெடுக்க பார்ப்பார், இவர் லாபத்தை பார்க்குறார். அப்போ அவர் தொழிலை கெடுக்க பார்த்தாலும் இவர் லாபத்தை கொடுத்துருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கெடுக்கிறாருன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். நீங்க பாட்டு உங்க வேலையில கான்சென்ட்ரேஷன் அப்படின்றது வைங்க. நம்ம வேலை ஓடணும், ஓடிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் எடுத்துக்கொண்ட வேலை முடிந்த பின்னாடி தான் என் கால்கள் ஓய்வெடுக்கும் அப்படின்ட்டு சிலர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம எந்த வேலையை எடுத்துட்டு இருக்கோம், நம்ம டெஸ்டினி ரீச் ஆன பின்னாடி தான் ஓடுற கால் வந்து ஓய்வு எடுக்கணும். அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா சாலிடாக டெஸ்டினி ரீச் ஆயிடுவீங்க. சனியை பற்றிலாம் பெருசாக கவலைப்பட வேண்டாங்க. அவர் பாவம், அவர் வந்து என்ன பண்ணுவார், நம்ம ஹானஸ்ட்டாக இருக்கணும், அவர் நம்மளை ஒன்றுமே பண்ண மாட்டார். அதே மாதிரி நம்ம சின்சியராக இருக்கோம், நம்ம டெடிக்கேட்டடாக இருக்கோம், ரொம்ப உழைக்கிறோம் அப்படின்னாலே சனி ஒதுங்கி நின்றுட்டார். காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு உழைப்பு ரொம்ப பிடிக்கும், நியாயம் தவறாமல் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும், 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், 4 பேருக்கு நல்லது செய்கிறாங்க, 4 பேருக்கு புத்திமதி சொல்கிறவங்களும் ரொம்ப பிடிக்கும், 10 ரூபாய் ஈகை பண்ணுறவங்கள, 10 ரூபாய் வந்து ஒருத்தவங்களுக்கு தானம் பண்ணுறவங்களும் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு இருக்குது இல்லைங்களா இந்த குணங்கள்லாம். அப்போ நம்ம அர்த்தாஷ்டம சனியை பற்றி எதுக்கு கவலைப்படுவானே, கவலைப்பட வேண்டியதில்லை. பட் பியாண்ட் that சில பல விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி, ஒரு நல்ல லாபத்தை ஏற்படுத்துவார். எப்படி அப்படின்னா, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸில் ஃபாரின் கிளையன்ட்ஸ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு உண்டு, புது கிராக்கிகள், புது கஸ்டமர்ஸ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் எனக்கு டர்ன் ஓவர் அதிகமாகும், லாபம் அதிகமாகும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை குரு பகவான் செஞ்சுட்டு கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் நம்ம வந்து அர்த்தாஷ்டம சனியில் இருக்கோம், குரு சூப்பர் டூப்பராக இருக்கார். இருந்தாலும் நம்ம ஏதாவது பரிகாரம் செய்யலாமா அப்படின்னா, பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவ வழிபாடு, தனுசுனாலே சிவ வழிபாடுங்க. சிவ வழிபாடு பண்ணுங்க. நீங்க சிவன் கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு வாரந்தோறும் போக முடியும்னா போங்க, இல்லைன்னா மாத சிவராத்திரி போங்க, இல்லைன்னா பிரதோஷ காலகட்டத்தில் போங்க. எப்போ முடியுமோ அந்த நீங்கள் காலகட்டத்தில் போயிட்டு எப்போ முடியுதோ அப்போ போய் ஈசனை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுங்க. சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி இருப்பார், அவரையும் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா குரு நல்லா தான் இருக்காரு, இருந்தாலும் தட்சிணாமூர்த்தியும் பார்த்துட்டு வாங்க. நிறைய நற்பலன்கள் அப்படின்றது, அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது சாலிடாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நாங்கள் வந்து பாருங்க தனுசு தான், ஆனால் வாழ்க்கையில் சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால், இது வந்து பாருங்க முக்கியமான விஷயங்கள்னா உங்களோட சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. தசை நல்லா இருக்கா? தசை நல்லா இருக்குன்னா 50% ஓகே. அதே மாதிரி கோச்சாரன் வந்து இப்போ சனி பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னாலும் தசை புத்தி ஃபேவராக இருக்குது அப்படின்னா நம்ம செய்யலாம். சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா அதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் செய்யலாம். இப்படி நாங்கள் பார்க்கணுங்க, எங்கள் சுய ஜாதகத்தை உங்ககிட்ட வந்து நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். இப்போ வந்து பாருங்க, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? சனியினால் வரக்கூடிய பிரச்சனைகள், இது சனியினால் வரக்கூடிய பிரச்சனைங்க. இதுக்கு முன்னாடி இருந்தே எங்கள் குடும்பத்தில் பெருசாக பஞ்சாயத்து, எனக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ். இது நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இணைஞ்சி இருக்கணும்னு விருப்பப்படுறோம். அதுக்கு ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா? இருக்குது. அந்யோன்யம் அதிகரிக்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பாருங்க எங்களை விட்டு பிரிஞ்சிட்டாரு. ஆல்மோஸ்ட் இன்னொரு லேடி கூட தொடர்பு இருக்குது. அவள் ஏதோ தப்பாக ஒரு நெகட்டிவிட்டி செஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். எங்கள் ஹஸ்பண்டை திருப்பி நான் வந்து என் சைடு இழுக்க முடியுமா? அதுக்கு வசீகரன் பூஜா மாதிரி இருக்கா? இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நாங்கள் ஒரு புதுசாக வீடு கட்டணுங்க. அந்த வீடு கட்டினதுலேருந்து எங்கள் வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லைங்க. அந்த வீட்டில் ஏதாவது தோஷம் இருக்குமா? தோஷ நிவர்த்தி பூஜை முறைகள் இருக்கா? இருக்குது. எங்களுக்கு தீராத கடன் இருக்குது, அந்த கடன்லேருந்து வெளியே வரத்துக்கு பூஜை முறைகள் இருக்கா? இருக்குது. பிள்ளைங்க வந்து பாருங்க பெருசாக வந்து எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, மட்ட சவகாசம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குது. அதுலேருந்து வெளியே வரத்துக்கு பூஜா முறைகள் இருக்கா? இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் சொல்லி கொடுக்குறோம். உங்கள் சுய ஜாதகத்தை அனுப்ப சொல்லுவோம். சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி என்ன காலகட்டத்தில் இருக்கீங்க, என்ன மாதிரி வழிபாடு பண்ணால் எவ்வளோ நாளில் நம்மளுக்கு வந்து பிராப்தம் கிடைக்கும், ரிசல்ட் கிடைக்கும், இது எல்லாமே தெளிவாக ஆன்லைன் கிளாஸஸில் எடுக்கிறோம். வேணுன்றவங்க நானே வந்து பாருங்கள் டைரெக்டாக சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? வேணும் அப்படின்றவங்க ஆன்லைன் கிளாஸஸில் இல்லை டைரக்ட் கிளாஸஸில் கூட சேர்ந்து பயன்பெறலாம். வேணுன்றவங்க முன்ன சொன்ன மாதிரியே தான் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடனே ஸ்டாஃப் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. அந்த மெசேஜஸ் பிரகாரம் நீங்கள் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸில் சேர்ந்து நிறைய பூஜை முறைகள் சேர்ந்து உங்களுக்கு என்ன பூஜை ஃபேவராக இருக்குமோ அதை நாங்கள் சொல்லி கொடுப்போம். அதை நீங்கள் செய்து பலன் பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.